Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்திக்கு தெரிஞ்சிருது ஜோசியர் என்ன சொன்னார், கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடந்தால் அபிராமியோட உயிருக்கே ஆபத்து அப்படின்ற விஷயம் டாக்டர் மூலமாக கார்த்திக் தெரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் தீபா வந்துட்டு கார்த்திக்கும் ரம்யாவுக்கும் நடக்க இருக்கிற அந்த கல்யாணத்தை நிறுத்திடலான்னு வரும்போது தீபா வந்து ஆட்டோ பங்க்சர் ஆகிடுது. தீபாவால் இப்போது அந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நடு ரோட்டில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ரம்யா, நம்ம நினச்சபடி எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்குது, நம்ம நினச்சபடி கார்த்தி நம்ம கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் இந்த மாஸ்கெல்லாம் நமக்கு தேவையப்படாது, கார்த்தி நம்மளை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காட்டியும் நம்ம தான் கார்த்தியோடைய அதிகாரப்பூர்வமான மனைவி ஆயிடுவோன்னு சொல்லி ஒரு மூடக்கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க ரம்யா. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்பிகா பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகா மேம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் வந்து உண்மையை சொல்கிறதுக்காக நேராக ஸ்டேஜ் ஏறி வந்துடுறாங்க. இவ தீபாவே கிடையாது, இவ வந்து தீபா மாதிரி வேஷம் போட்டிருக்க வேற ஒருத்தி அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் எல்லாரும் முன்னாடி சொல்கிறாங்க. உடனே மைதிலி மீனாட்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவுட் எங்களுக்கு முதல்ல இருந்தது, என்ன சொல்கிறீங்க, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்கு வந்து இந்த விஷயம் தெரியும், இவங்க என்னைய இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னோடனே என்னைய கட்டையால் அடித்து என்னைய கட்டிலுக்கு அடியில் தள்ளி விட்டாங்க, நான் என்ன இப்போ தான் எந்திரிச்சேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி நேராக மண்டபத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் இதெல்லாம் போய் இவங்க எல்லாம் போய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து தீபாவுடைய குரலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்துட்டு இந்த ஆட்டோ வேலைக்காகாதுன்னு சொல்லி வேறு ஒரு ஆட்டோவில் ஏறி டக்குன்னு மண்டபத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ கார்த்தி வந்து முதல்ல மண்டபத்தில் உட்காந்துடுறாரு. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பிகா அம்மா வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து ரம்யா இல்லவே இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீபா உள்ளே வந்து என்ட்ரி ஆகி கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்போயாச்சும் நான் சொல்கிறத கேளுங்க, அவள் தான் உண்மையான தீபா, இவ தீபாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா மேம் சொல்கிறாங்க. அம்பிகா மேம் சொல்கிறத எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியோடு பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி தீபாவுமே கத்துறாங்க. கார்த்தி வந்துட்டு என்ன சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா கார்த்தி, நான் சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை, இவ தீபாவே கிடையாதுப்பா, இவ மாஸ்க் போட்டிருக்கா, முதல்ல இவ மாஸ்க்கை கழட்டி ஏறி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி போயிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் பல்லார்னு ஒரு அறை விட்டுறாங்க. ரம்யாவை அபிராமி அரைஞ்ச அறை இல்லை, ரம்யா போட்டிருந்த மாஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக கலண்டு கீழே விழுகுதுங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. தீபாவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்பயாவது நம்புங்க கார்த்திக் சார், நான் தான் உங்கள் மனைவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம தீபா. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு உடனே போலீஸ்க்கு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது போலீஸும் கரெக்டான டைமுக்கு மண்டபத்துக்குள்ளே உள்ளே வராங்க. ஸோ ரம்யாவை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்க. செம்ம சூப்பராக கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.